வலது கை, வலது கால்.
ஞாபக சக்தி கம்மியாக இருந்தது.
உங்களுக்கு இந்த பக்கவாதம் எவ்வளோ நாளாக இருக்குது?
பத்து பத்து பன்னெண்டு பன்னெண்டு வருஷமாக.
கல்யாணம் ஆகிடுதா உங்களுக்கு?
ஆயிடுச்சு.
குழந்தைங்க எத்தனை?
ஒரு பையன்.
கை மேலே தான். கை பிடிச்சிக்கோங்க. ஆ, இங்கே பாருங்கள். கால் நீட்டி பிடிக்கணும். கால் நீட்டி மட்டும் பிடிச்சிக்கோ. One, two, three, four, five, six. Relax. Easy. One, two, three, four, five, six.
Dindigul மாவட்டம் நத்தம் தாலுகா. நாங்கள் சில பேர் சொன்ன காரணத்தினால திருமூலர் திருமூலர் யோகா பீடத்துக்கு வந்து இந்த பயிற்சி ஆயில் மசாஜ் செஞ்சு கழுத்து வலி இருந்துச்சு. சில தினங்களாக கழுத்து வலி இருந்ததுனால இங்கே வந்து சொன்ன காரணத்தினால சில நண்பர்கள் சொன்னதுனால நல்லா கழுத்து வலி உடனே ரிலீஸ் ஆகி அவங்க அந்த மசாஜ் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு தூக்கம் நல்லா வந்ததுனால அந்த வியாதி எனக்கு குணமடைஞ்சு பூரணமாக உடனே குணமடைஞ்சு எனக்கு மன திருப்தியோடு இருப்பதாக நான் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன்.